வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர், ஒர்க்கிங் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ், வங்கி ஏல சொத்துக்களுக்கு மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர், டெலிமார்க்கெட்டிங் 15,000 ப்ளஸ் ஊக்கத்தொகை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயை வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com அப்படின்னு டைப் செய்யும் கூகுளில், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துருக்கேன், பாருங்கள். இந்த இது வந்துங்க இன்றைக்கி ஏலத்துக்கு வந்திருக்கிறது அப்பார்ட்மெண்ட்டுங்க. அதுதான் இந்த அப்பார்ட்மெண்ட்டு இதில் தான் இருக்குது. அந்த வீடியோஸ் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் பாருங்கள். அந்த சுற்றி அந்த சரௌண்டிங்ஸ் ஏரியாஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ஹவுசஸ்ஸு, அப்பார்ட்மெண்ட்டு எல்லாமே வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஸோ நல்லா இதை வந்து ரெண்டு வகையாக சொல்லலாம். அதாவது டெவலப்பிங் ஏரியாஸ்ன்னு சொல்லலாம், டெவலப்டு ஏரியாஸ்ன்னு சொல்லலாம். அதிகமாக வளர்ந்துட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கே நல்லா தெரியும். டெவலப்டு ஏரியாஸை விட டெவலப்பிங் ஏரியாஸில் போட்டால் தான் அந்த இது லேண்ட் வந்து ரொம்ப அப்ரிஷியேட் ஆகும். உங்களுக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி மாதிரி இருக்கும். அதனால் இந்த சொத்து உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டிட பரப்பளவு பில்டப் ஏரியா 597 சதுரடி, 385 சதுரடி வந்து இதுங்க யூடிஎஸ், சூப்பர் யூடிஎஸ்ங்க. 400 சதுரடி வரைக்கும் யூடிஎஸ் வந்திருக்கு. நார்மலாக வந்து 50% தான் கொடுப்பாங்க, மேக்ஸிமமே 50% கொடுப்பாங்க. பட் இது அதையும் தாண்டி வந்திருக்கு. கோவில்பதாகை ஆவடி, திருவள்ளூர் மாவட்டம். அடுக்குமாடி கட்டிட பரப்பளவு வந்து 597 சதுரடி, யூடிஎஸ் வந்து 385 சதுரடி. கோவில்பதாகை, திருவள்ளூர் மாவட்டம். ஏல விலை வந்து 21,25,000ங்க. ஏலம் தேதி வந்து 18 மார்ச் 2025. சாவி வங்கியில் இருக்குங்க.
ஏல விலை 21,25,000. 18 மார்ச். சாவி வங்கியில் உள்ளது. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவைகள் இருக்கும். மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் கூகுள் வந்து நான் வந்து புதுசாக வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்து காமிக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து தெரிந்து கொள்ளணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ மூலம் உங்கள் நண்பர்கள் இவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக்கை அழுத்தினா புதிய வீடியோக்கள் வந்துகிட்டு இருக்கும். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.